தெளிவு குருவின் திருநா திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தாமே. அன்புள்ள சிவனடியார்களுக்கு முதற்கண் வணக்கம். சென்ற பதிவுகளில் தொடர்ச்சியாக இப்போது செந்தில் சைவம் என்ற பகுதியின் நான்காம் பகுதி தொடங்கப் போகிறது தொடங்குகிறது. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வரும் தலைப்பு என்னவென்றால், அனாதி என்னும் பகுதியில் உள்ள ஆன்மத்தை பற்றி, ஆன்மாவை பற்றி தெளிவடைந்து வருகிறோம். இதில் அடியனுக்கும் ஒரு தெளிவு தேவைப்படுகிறது. என்னவென்றால், முன்பதிவுகளில் மண்ணை வந்து ஒரு தனி பூதமாக கருதி அந்த மண்ணில் தவறு தீவினைகள் செய்யும் செய்யும் ஆன்மாக்கள் மண்ணிலேயே சேர்ந்துவிடும் என்று குறிப்பிட்டிருந்தோம். இப்பொழுது அதற்கு ஆதாரங்களை தேடும் முனைப்பில் இருந்தபோது தான் அடியனுக்கும் ஒரு தெளிவு ஏற்பட்டது. அதாவது மண் என்பது தனி ஒரு பூதம் அல்ல. மண் என்பது ஒரு பொது பெயர். எப்படி என்றால், இப்போ மளிகை என்று ஒரு பொது பெயர் இருக்கிறது. இந்த மளிகை என்று சொன்னாலே அதில் பல சரக்குகள் உள்ள பொருட்கள் அடங்கியதாகும். அதே போலவே நோய் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் நோய்க்குள் பல நோய்கள் அடங்கியிருக்கும். அவ்வளவு ஏன், நம் உடலை எடுத்துக்கொள்ளுங்கள். உடல் என்று சொன்னாலே கைகள், கால்கள், கண்கள், மூக்கு, செவி, பற்கள், வாய், நாக்கு, இப்படி எல்லா உறுப்புகளும் சேர்ந்தது தான் உடல். ஆனால் பொதுவாக உடல் மட் உடல் என்று மட்டும் கூறுகிறோம். அதை போலவே மண் என்பது பொது பெயராக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மாணிக்க வாசகரும் அவர் நம் இந்த ஆன்மா உடலை விட்டு பிரியும் போது அது தீவினைகள் அதிகம் செய்திருந்தாலோ நல்ல நல்வினைகள் செய்திருந்தாலோ உடனடியாக அதற்கு வேறு உருவம் கொடுக்கப்படுவதில்லை. அதே போல நன்மைகள் மிக அதிகமாக செய்து வானுலகை எட்டும் அளவு அது திறமை பெற்றிருந்தால் அது தானாக மேலுலகம் செல்வதற்கு வழிவகுத்துவிடும். அவ்வாறு இல்லாமல் தீவினைகளும் செய்து நல்வினைகளும் செய்து அது தடுமாறிக்கொண்டு இருக்கின்ற நிலை ஏற்பட்டு ஏற்படுமேயானால் அப்பொழுது அந்த ஆன்மாக்கள் வேறு உயிர்களுக்கு வேறு உடல்களுக்கு செல்லு செல்வதற்கு முன்பாக இந்த பஞ்சபூதங்களிலேயே சேர்ந்து விடுகிறது என்று கூறியிருந்தோம். அது உண்மைதான். இதைத்தான் மாணிக்க வாசகரும் ஏற்கனவே ஆதாரங்களை மாணிக்க வாசகர் கூறிய ஆதாரங்களையும் ஏற்கனவே கூறியிருந்தோம். இப்பொழுது மீண்டும் திருமூலர் தனது நூற்றி ஐம்பத்தி நாலாவது பாடலில் என்ன கூறுகின்றார் என்றால், மீண்டு மண்ணானார் போல் என்கின்றார். அதாவது நூற்றி நாற்பத்தி மூணாவது பாடல். திண்ணென்று தெரிந்தது தீவினை சேர்ந்தது, மின்னின்று நீர் நீர் வீழில் நீர் வீழில் மீண்டு மண்ணானார் போல் என்கின்றார். அதாவது என்ன என்றால் என்னவென்றால் உயிர் மண்ணிலிருந்து தோன் அதாவது மண் போன்ற பூதங்களிலிருந்து தோன்றியது. இவை நீர் விழுகின்றார் போல் என்றால் வினைகள் பெருகி பெருகி ஒரு நீர் விழுந்தா, மழை துளி விழுந்தா, மழை நீர் விழுந்தது என்றால் நல்ல இடத்திற்கும் போய் சேர்கிறது, தீய இடங்களுக்கும் போய் சேர்கின்றன. அதை போலவே மீண்டும் தீவினைகள் அதிகம் செய்து செய்து மீண்டும் அந்த மண்ணிற்கே செல்கிறது. இங்குதான் அடியேனுக்கு ஒரு தெளிவு பிறந்தது. அதாவது பஞ்சபூதங்கள் ஐந்து இருக்க ஏன் மண் என்று மட்டும் கூறுகிறார்கள் என்று தெளிவு ஏற்பட வியந்தேன். அதாவது மண் என்பது பொது பெயர் என்று அப்போதுதான் எனக்கு தெளிவடைந்தது. சரி, அப்போ மண் பொது பெயர் என்றால் மீதி நான்கு பூதங்கள் தானே வருகின்றது. நாம் இருக்கின்ற இடத்திற்கு நிலம் அல்லது பூமி என்று ஒரு பெயர் உண்டு. ஆக நிலம் ஒரு பூதம், நீர் ஒரு பூதம், தீ ஒரு பூதம், காற்று ஒரு பூதம், ஆகாயம் ஒரு பூதம். ஆக ஐந்து பஞ்சபூதங்கள். நம் இந்த இந்த பஞ்சபூதங்கள் தான் நம் உடலுக்கு அடிப்படையான காரணங்களாக அமைகின்றன. ஏனென்றால் உயிர்கள் தான் வாழும் உடலில் இருந்து இருக்கும்போதே நல்வினைகளையும் செய்கிறது, தீவினைகளையும் செய்கிறது. நிலம் சம்பந்தப்பட்ட நல்வினை தீவினை செய்யும் போது செய்து அது அதிகமாக செய்து அதன் பின் அது அந்த ஆன்மா அந்த உடலை விட்டு பிரிந்தால் அத்தகைய ஆன்மாக்கள் அந்த நிலம் அல்லது பூமியிலே சேர்ந்து விடுகிறது. அதனால்தான் நிலங்களிலும் பல வகையாக உண்டு. வண்டல் மண் என்கிறோம், செம்மண் என்கிறோம். அதே போலவே கல் கல் கற்கள், மலைகள் என்று பலவாறாக இந்த பூமியை காண்கிறோம். அதற்கடுத்தபடியாக நீர் என்று கூறினோம் என்றால் நீர் தொடர்பான தீவினைகள் நல்வினைகள் செய்வது, குளம் வெட்டுதல், குளத்தை அழித்தல், நீரில் விஷங்களை கலக்குதல், நீர் ஓடைகளை மறித்தல், அடுத்த நிலத்திற்கு போகாமல் செய்தல், இப்படி பல வகையான நீர் தொடர்பான நல்வினை தீவினைகள் செய்து அந்த ஆன்மா உடலை விட்டு பிரிய நேர்ந்தால் அவை நீரில் கலந்துவிடும், நீரில் கலந்துவிடும். அதனால்தான் நீரிலும் பல வகை உண்டு நமக்கு. ஆற்று நீர், குளத்து நீர், பனி, இப்படி பலவாறாக நீர்களிலும் வேறுபாடு காண்பதற்கு இதுதான் காரணம். சரி, சென்ற பதிவுகளில் தீயில் ஆன்மா சேராது என்று குறிப்பிட்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது நமக்கு அதிலும் ஒரு சிறு தெளிவு ஏற்பட்டுள்ளது. என்னவென்றால், அந்த தீயில் மூன்று வகைப்படும். ஒன்று கனல், இன்னொன்று மூட்டும் தீ, மற்றொன்று ஊழித்தீ. இந்த மூட்டும் தீயிலும் ஊழித்தீயிலும் ஆன்மா சேராது. ஏனால் ஏனென்றால் தீயில் எந்த பொருள் சேர்ந்தாலும் அது வெந்துவிடும், இல்லாமல் செய்துவிடும். தீயினுடைய குணமே அழித்தல். அது ஆக்கல் குணமும் உண்டு. அது அளவோடு இருக்கும்போது ஆக்கல் குணத்தையும் செய்யும். இந்த அளவோடு இருக்கும் தீயில்தான் தீ தொடர்பான குற்றங்களை செய்த ஆன்மாக்கள் சென்று சேர்கிறது. அது எவ்வாறு? வீட்டிற்கு தீ வைத்தல், உயிர்களுக்கும் உடலுக்கும் தீ வைத்தல், அல்லது தீ தீயை இல்லாமல் செய்தல். உதாரணம், இப்பொழுது இன்றைய உலகில் எடுத்துக்கொண்டோம் என்றால் மின்வெட்டு மின்வெட்டு ஏற்படுத்துவதாக எடுத்து ஏற்படுத்துவதும் தீயில் செய்கின்ற குற்றங்களில் ஒன்றாகும். இவ்வாறாக தீசம் தொடர்பான குற்றங்களை செய்து நல்லது நல் நன்மைகளையும் செய்து அந்த ஆன்மா உடலின்றி விடு விடுபட்டால் நேரடியாக தீயில் பூதத்தில் சென்று சேர்ந்துவிடும். அதை போலவே காற்று தொடர்பான தீவினைகள் நல்வினைகள் செய்யும் போது எப்போ எவ்வாறு காற்று தொடர்பான தீய வினைகள் நல்வினைகள் செய்வோம் செய்யவும்? காற்று அதிகமாக வீசுவதை தடுத்தல், தென்றல் காற்று வருவதை தடுத்தல், காசை காற்றை மாசுபடுத்துதல், வாகனங்கள் வந்து புகைகளை ஏற்படுத்தி, தொழிற்சாலைகள் வந்து புகைகளை ஏற்படுத்தி இவ்வாறாக காற்றை மாசுபட செய்தல். சில இடத்துல காற்று வருவதற்காக பல வகையான மரங்களை நடுவார்கள். இந்த மரங்களை நடுவது நல்வினை, காற்றுக்கு செய்யக்கூடிய நல்வினை. மரங்களை அழிப்பது காற்றுக்கு செய்யக்கூடிய தீவினை. இவ்வாறாக தீவினைகள் செய்பவர்கள் காற்று பூதத்திலே சென்று சேர்ந்துவிடும் அந்த ஆன்மா. அதனால் காற்றிலும் மூன்று வகை உண்டு, பல வகை உண்டு, ஆனால் பிரதானமாக மூன்று வகை. தென்றல் காற்று, அது மிதமாக இருக்கும், எல்லோருக்கும் விருப்பமான விருப்பமான காற்று. இன்னொன்று புயல் காற்று, இது வந்தாலே கொஞ்சம் நடுக்கம் ஏற்படும். அதை விட பயங்கரமானது சூறாவளி. இது இருக்கின்ற பொருளை எல்லாவற்றையும் சுருட்டி கொண்டு சென்றுவிடும். அத்தகையது சூறாவளி. இந்த மூன்று வகையான காற்றுகளுக்கும் காரணமே ஆன்மாக்கள் உடலோடு இருக்கும்போது காற்று தொடர்பான செய்கின்ற தீவின் தீவினைகள் தான். இதில் நல்வினை செய்த ஆன்மாக்கள் மட்டும் தென்றல் காற்றாக உலா வருவார்கள். சரி, ஆகாயம் என்ற ஒரு பஞ்சபூதம், பஞ்ச ஐந்தாவது பூதம். இதில் சேர்கின்றவர்கள் சேர்கின்ற ஆன்மாக்கள் யாரென்றால், அவர்கள் உடலில் இருக்கும்பொழுது நல்ல கோயில்களை கட்டுதல், திருப்பணிகள் செய்தல், கோயில்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தல், இவ்வாறான ஆன்மீக பணிகளில் நாட்டம் கொண்டு ஆன்மீகத்தில் நல்ல நன்மைகள் செய்த செய்த ஆன்மாக்கள் எல்லாம் ஆகாயத்தில் சென்று சேர்ந்துவிடும். ஆனால் இவ்வாறு சேர்கின்ற ஆன்மாக்களுக்கு எம்பெருமான் சில காலங்கள் நிர்ணயம் செய்திருக்கிறார். அதாவது ஒரு வாகனம் உற்பத்தி செய்யப்பட்டால் இத்தனை காலம்தான் அது, அதாவது ஆங்கிலத்தில் கேரண்டி என்பார்கள். அதாவது அவருடைய உறுதித்தன்மையை உறுதி செய்தல். அத்தனை காலம் வரைக்கும் அது நன்றாக இருக்கும். அதன் பிறகு அது அழிந்துவிடும் அல்லது பழுதாகிவிடும். அதை போலத்தான் ஒவ்வொரு ஆன்மாக்களும் இத்தகைய பஞ்சபூதங்களில் சேர்ந்திருக்கும் போது அது சேர்ந்து அங்கு இருக்கக்கூடிய காலம் இறைவனால் நிர்ணயிக்கப்படுகிறது. இதை பற்றியெல்லாம் நாம் மாயை என்ற தலைப்பின் கீழ் நாம் பார்ப்போம். சரி, இப்பொழுது இந்த ஆன்மாக்கள் நல்வினை தீ தீவினைகளை செய்தது செய்வ செய்ததன் அடிப்படையில் இந்த பஞ்சபூதங்களில் எவ்வாறு சேர்கின்றன என்பதை முறை தெளிவாக தெரிந்து கொண்டோம். சென்ற பதிவு முடித்த பிறகு ஒரு அடியார் வந்து என்னிடம் நேரடியாக கேட்டார், ஐயா, இந்த அனாதி அனாதி என்கிறீர்களே, நான் அகராதியை பார்த்தேன், அதாவது டிக்ஷனரி. அகராதியில் வந்து அனாதி என்பதற்கு ஆதரவற்றவர்கள், ஆதரவற்ற தன்மை என்று தானே போட்டிருக்கிறது. நீங்கள் எப்படி அப்போ இறைவன் இந்த ஆன்மாக்கள் எல்லாம் ஆதரவற்ற தன்மையில் உடையவர்களா என்று கேட்டார். அவருக்கு நான் அப்பொழுதே தெளிவாக பதிலை கூறிவிட்டேன். அந்த பதிலை இப்போ நமது சிவனடியார்கள் அனைவருக்கும் தெரிய தெரிந்து தெரிவிப்பதற்காக இப்பொழுது இந்த பதிவை செய்கின்றேன். அதாவது அனாதி என்பதை இரண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று ஆ பிளஸ் நாதி. நாதி என்றால் ஆதரவு, அனாதி என்றால் ஆதரவு அற்றது அல்லது உரிமை உரிமையற்றது, எப்படி வேணாலும் வைத்துக் கொள்ள வேண்டாம். இதைத்தான் அன்பர் குறிப்பிட்டிருக்கிறார். அனாதி என்றால் ஆதரவில்லாதவர்களுக்கு அனாதை என்று சொல் சொல்வார்கள். அதை போலவே உரிமையில் இல்லாத பொருளுக்கும் அனாதி அனாதி என்று சொல்வார்கள். ஆனால் சைவ சித்தாந்தத்தை பொறுத்தவரை சைவ சித்தாந்தம் என்ன கூறுகிறது என்றால், தோற்றத்தை அறிய முடியாதது அனாதி என்கிறது. இது எப்படி என்று சிந்தித்தோமேயானால் இந்த அனாதியை பிரிப்பு பிரிக்கும் வகையிலே மாற்றம் காண வேண்டும். ஆ பிளஸ் அனாதி என்றால் அது ஆதரவற்றது. இது அந்த ஆதி என்று நாம் பிரிக்க வேண்டும். அந்த பிளஸ் ஆதி, அதாவது அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் தொடக்கம், தொடக்கமும் கிடையாது, அதுக்கு முன்னாடி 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 என்று போய்கிட்டே ஒன்று இருக்கும். ஆக அந்தம் ஆதி என்பதை இந்த தம் போயிட்டு அன் நாதி என்று என்று வந்தது. அன் பிளஸ் நாதி என்று பிரிக்க வேண்டும். அன் என்றால் முடிவில்லாத தன்மை, ஆதி என்றால் தொடக்கம் இல்லாத தன்மை. தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. இதற்கு பெயர்தான் அனாதி என்று சைவ சித்தாந்தம் கூறுகிறது. இந்த கூற்றைத்தான் நாம் இப்பொழுது அனாதி அனாதி என்ற தலைப்பில் ஆன்மாவையும் மாயையையும் இறைவனையும் குறிப்பிடுகிறோம். சரி, இதுவரை நாம் இந்த ஆன்மா என்ற தத்துவத்தை ஆன்மா என்ற தத்துவத்தை பற்றி சிந்தித்து வருகிறோம். இதில் மேலும் ஒரு ஐயம் ஏற்படும். ஐயா, உயிர்கள் ஆன்மா என்றால் அது சத்து பொருள், அதாவது உயிர் உள்ள பொருள். பஞ்சபூதங்கள் எல்லாம் அசத்து பொருள், உயிரற்ற பொருட்கள். நிலம் உயிரற்றது, நீர் உயிரற்றது, தீ உயிரற்றது, காற்று உயிரற்றது, ஆகாயம் உயிரற்றது. இதில் இந்த ஆன்மாக்கள் சேரும்போது அவைகளும் உயிரற்றதான இருக்க வேண்டும். எப்படி அது உயிர் பெற்று வருகிறது மீண்டும்? இங்குதான் ஒரு சூட்சுமம் இருக்கிறது.
ஒரு டப்பாவில் நன்றாக நன்றாக அடைத்து விட்டு உள்ளே ஒரு ஏதோ ஒரு மாவை போட்டு வைக்கிறோம். பல நாட்கள் கழித்து பார்த்தால் அதில் வண்டுகள் ஏற்படுகின்றன. எப்படி? இந்த வினாவிற்கெல்லாம் நமது அடுத்த பகுதியில் விடை காண்போம். நன்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்ல தூரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம்.